ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ROHIT சொன்ன ஒரு வார்த்தை அவர் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ண virat kohli இருந்தாலுமே வந்து கலங்கியபடி பார்த்தீங்க அப்படின்னா மனுஷன் வந்து பெவிலியனுக்கு வந்து நடந்து போயிருப்பார். மொத்த அணியும் செஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். rohit sharma பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைனலை தவிர்த்துட்டு மற்ற எல்லா கேம்ஸ்லையுமே சூப்பராக வந்து ஆடிட்டார். ஆனால் இந்த ஃபைனல் கேமில் பார்த்தீங்கன்னா 5 பாலில் 9 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். 2 ஃபோர் அடித்து 9 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். Rishabh Pant run duck out ஆயிருப்பார். சூரியகுமார் யாதவ் 3 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். மேட்ச் வந்து போச்சு அப்படின்னு நினச்ச சமயத்தில் தான் virat kohli மற்றும் அக்சர் பட்டேல் இவங்க 2 பேரும் மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. அக்சர் பட்டேல் துரதிருஷ்டவசமாக 47 ரன் அவுட் ஆயிருப்பார். பட் virat kohli அரை சதத்தை வந்து கடந்திருப்பார். 59 பந்தில் 76 ரன், 6 4 2 6 அடிச்சிருப்பார். virat kohli வந்து ஸ்டாண்ட் பண்ணாமல் அடிச்சாட ட்ரை பண்ணி ஆரம்பத்தில் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா ஸ்கோர் வந்து 176 கூட நம்மளால் அடிச்சிருக்க முடியாது. 150க்குள்ளே நம்ம வந்து ஆல் அவுட் ஆவதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருந்திருக்கும். இப்போ வந்து 20 ஓவருக்கு இந்தியா 176 அடிச்சிருக்காங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் வந்து virat kohli தான். இப்போ இந்த போட்டிக்கு முன்பாக virat kohli வந்து உட்கார வைங்க அப்படிங்கிற மாதிரி ROHIT கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அதற்கு rohit sharma வந்து கோலி வந்து இதற்கு முன்னாடி அடிக்காத எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஃபைனலில் வந்து அடிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. ROHIT சொன்ன அந்த ஒரு வார்த்தையை இப்போ வந்து இந்த கேமில் வந்து virat kohli வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கோலி மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்தியா இந்த டோட்டல் வந்து வந்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி சூழலில் ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருவார் virat kohli. இன்னொரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆயிடுவார். அப்போ வந்து ரொம்ப சோகத்தோடு வந்து பெவிலியனுக்கு நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப மொத்த அணியுமே வந்து எந்திரிச்சு நின்று virat kohli வந்து பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஃபார்ம் அவுட்ல இருந்து virat kohli இந்த கேமில் ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஃபைனல் போட்டி அவ்வளோ ப்ரெஷருக்கு நடுவில் கோலி இப்படி அடித்ததுனால மொத்த அணியுமே வந்து அவர் வந்து கொண்டாடி இருப்பாங்க. நன்றி.